KP Munusamy போன்றவர்கள்லாம் இன்னைக்கு கூட KP Munusamy சொல்லியிருக்காரு, ஒன்றிணைவோம்னு சொல்றதுக்கு ஓபிஎஸ்க்கு அருகதையே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த KP Munusamy ஒரு பட்டுப்போன மரம், பட்டுப்போனன்னா ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு மரம், அதுக்கு துளிர் விட்டு கொடுத்து இவனுக்கு துணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை கொடுத்து உன்னை அழகு பார்த்த உன்னை வந்து யாருமே சட்டை பண்ணலை. உன்னை ஐயா உனக்கு வந்து அந்த ஒரு உங்கள் பதவியை கொடுத்து அழகு பார்த்தாரு. ஆனால் நீங்கள் வந்து இன்றைக்கி நீ பேசக்கூடாது. ஏன்னா நீ கருங்காலி, கட்சிக்கே நீ ஒரு கருங்காலி துரோகிணி. நீ பேசலாமா? வேற யாரெல்லாம் பேசலாம், நீ பேசலாம். கூடவே இருந்து எட்டப்ப வேலை பார்த்தது இல்லாமல் இந்த கட்சியை வந்து அழிவு பாதை போனதே இந்த KP Munusamy தான் மூல காரணமே. நீ வந்து அம்மாவே உன்னை வந்து தீவிரவாதிங்கிட்ட நக்சலேட்டுங்கிட்ட தொடர்பு இருக்குன்னு தான் உன்னை நீக்கி வச்சாங்க. உண்மையிலே நீ வந்து இந்த கட்சிக்கெலாம் வந்து ஒரு சாபக்கேடு.